உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். சுவையான டேஸ்டான பீட்ரூட் ஜாம் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பீட்ரூட் வந்து நீங்கள் ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அரை கிலோ நீங்கள் பீட்ரூட் எடுத்துட்டிங்கன்னா வெல்லம் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேரிச்சம்பழம் வந்து ஒரு பன்னெண்டு பேரிச்சம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பீட்ரூட் ஜாம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம பீட்ரூட்லாம் எடுத்துருந்தோம் பாருங்கள். அந்த பீட்ரூட்டை வந்து இந்த பாருங்கள் தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வந்து இதை கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேரிச்சம்பழத்தில் வந்து உள்ள கொட்டை இருக்கும், அந்த கொட்டையும் இந்த பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த கொட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து இதை எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துட்டு நம்ம அரிச்சு அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த பீட்ரூட்டு. இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்தது வந்து நம்ம பேரிச்சம்பழம் எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த பேரிச்சம்பழத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் வந்து விட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. குக்கரில் வந்து நம்ம பீட்ரூட்டையும் பேரிச்சம்பழையும் வச்சுருந்தோம் பாருங்கள். அது மூணு விசில் வந்து குக்கரும் ஆவியும் அடங்கிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து வேகணும். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். பாருங்க, நம்ம பீட்ரூட் வேக வச்சோம் பாருங்கள், அதை வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஆற வச்சு மிக்சி ஜார்லேயும் சேர்த்தாச்சு. இங்கே பாருங்கள், அதுலேருந்து இருக்க தண்ணியையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த ஜாம் செய்கிறப்ப இந்த தண்ணியையும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் இதை பீட்ரூட்டை போட்டதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம பீட்ரூட் போட்டிருந்தோம் பாருங்கள், அதை நல்லா வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம ஜாமுக்கு வந்து வெல்லம் எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை இது மாதிரி ஒரு ஏனத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து அடுப்பில் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை நான் வடிகட்டி ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன் ரெடியாக. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நெய் எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த நெய்யை வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அரைச்சி வச்சுருந்த இந்த பீட்ரூட் இருக்குது பாருங்கள், இந்த பீட்ரூட்டை வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் வந்து சேர்த்துக்கணும். இருங்க, இதில் வந்து வெள்ளை வெள்ளை தண்ணியையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பீட்ரூட் தண்ணி நம்ம கழுவி அந்த வேக வச்சப்ப நம்ம குக்கர்லேருந்து எடுத்து வச்சோம் பாருங்கள், அந்த தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து கிளறிக்கோங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் நமக்கு வந்து அந்த பீட்ரூட்டோட ஜாம் பதம் வந்தோடனே உங்களுக்கு நான் இதை காட்டுறேன்.
பாருங்க, கொஞ்சம் கெட்டியாக கெட்டியாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி மேலெல்லாம் தெரிக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம கொஞ்சமாக வந்து நெய்யை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. அப்பப்போ அதை எடுத்து எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் கையில் படாமல் கவனமாக வந்து கிளறி விட்டு திரும்பி மூடிக்கோங்க. இது நல்லா இந்த ஜாம் வந்த வந்தோடனே உங்களுக்கு அடுத்தது என்ன காட்டுறேன்.
பாருங்கள், நமக்கு வந்து ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும். கரெக்டான பதம் இதுதான். நல்லா கொஞ்சம் இப்படி இந்த இப்படி கை கரண்டிலேருந்து இப்போ எடுத்திங்கன்னா இப்படி திக்காக வரும். இதுதான் கரெக்டான பதம். நமக்கு வந்து சுவையான டேஸ்டான பீட்ரூட் ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.